அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி மூணு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? இப்போ நம்ம மனுஷனுடைய வாழ்க்கையில நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத எக்ஸாக்டா தெரிஞ்சுக்க முடியலனாலே வேதத்துடைய கண்ணா இருக்கக்கூடிய ஜோதிடத்தின் மூலம் நாளைக்கு நம்மளுடைய பொழுது எப்படி இருக்குங்கிறத ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, நாளைக்கு நமக்கு ஏதாவது நல்லது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை வந்துட்டு ஓராயிரம் பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை வந்து நம்மளால கையாள முடியும். இதுவே அசுப பலன்களா இருக்கு அப்படின்னாக்கா அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம திட்டம் போட்டு அதை சமாளிக்க முடியும். இதான் அடிப்படையா வச்சுதாங்க இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது. மேலும் இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன தெரிஞ்சுக்கலாமா? பொதுவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே என்ன மறக்கிறோமோ மறக்கலையோ, ரெஸ்ட் எடுக்கிறோமோ எடுக்கலையோ, ஆனா சிம்மம் அப்படிங்கிறவங்க கட்டாயம் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். நம்ம பதிவு வந்து தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும் அவர் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து சிம்மம் யாரை வழிபாடு செய்யணும் தெரியுங்களா? கால பைரவரை வழிபாடு செய்ய கடன் பிரச்சனை தீரும், பயம் விலகும். வறுமையில வாடிக்கிட்டு இருக்கீங்களா? வளமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணும்னா நாளைய தினம் ராகு கால வேலையில கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்ய கடன் பிரச்சனை தீரும், பயம் விலகும், எதிரியுடைய தொல்லைகள் நீங்குங்க. இது மட்டும் இல்லைங்க, அந்த கால பைரவருக்கு யார் அவரு? சிவபெருமானுடைய அம்சம். அவருக்கு வில்வம் மற்றும் வாசனை நிறைந்த மலர்களால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். இவரை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னா, அதிகாலையில நீராடி பைரவரை மனசுல நினைச்சுக்கிட்டு அவரை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி கால பைரவருக்கு சிவபெருமானுக்கு எப்படி நம்ம வில்வ மாலை சாற்றுவோமோ அதே மாதிரி வில்வ மாலை சாற்றி விரலி மஞ்சளால அதுவும் மாலை கட்டி நீங்க வந்து அவருக்கு போடலாங்க. இதனோட வடை மாலை, அதாவது ஆஞ்சநேய பெருமானுக்கு நம்ம வடமாலை கோப்போங்க இல்லையா, அதே மாதிரி வடை மாலை சாற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்ய தீர்க்கவே முடியாத கடன் தொல்லை, பண பிரச்சனை, இது எல்லாமே நீங்குங்க. அதே மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிறைவேறும். ஏதோ ஒரு சூழ்நிலையால நகையோ சொத்தோ நம்ம வந்துட்டு கைவிட்டு போயிருக்கும், அதை மீட்டெடுக்கிறதுக்குமே பைரவர் வழிபாடு உங்களுக்கு வந்து புதையல் கிடைச்ச மாதிரி தாங்க. இவரை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும் தெரியுங்களா? சொத்துக்களை மீட்கணும், பணத்தை மீட்கணும் அப்படின்னா பைரவருடைய சன்னதியில இருபத்தி ஏழு மிளக வெள்ளை துணியில சின்ன ஒரு மூட்டையா கட்டி அதை வந்து அகல் விளக்குல வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி தொடர்ந்து வந்து இருபத்தி ஏழு நாட்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இழந்த நீங்க பொருட்கள் இல்ல சொத்துக்கள் எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய அளவுக்கு பைரவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். அதே மாதிரி தடைப்பட்ட திருமணம் நடக்கும், எதிரிகளுடைய தொல்லை நீங்கும். குறிப்பா நாளை தினம் ராகால வேளையில பைரவரை வழிபாடு செய்வதனால என்ன நினைக்கிறீங்களோ அது உடனே நடக்கும். பில்லி சூனியம் ஏவல் ஏதாவது வச்சிருக்காங்க, வீட்டுல வந்து கோளாறு இருக்குமா, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு அவருக்கு மடியில இருந்து ஒரு எலுமிச்சை பழத்தை மந்திரிச்சு கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வாங்க. ஓகேங்களா? அவர் மடியில வச்சு எடுத்து கொடுத்தா போதும். மந்திரிக்கிறதுனாக்கா பெருசா அப்படி இப்படிலாம் கிடையாது. அதை கொண்டு போய் வீட்டுல வைங்க. எப்பேற்பட்ட பில்லி சூனியம் இருந்தாலும் சரிங்க, ஓடியே போயிடும். இது மட்டும் இல்லைங்க, குழந்தை செல்வம் கிடைக்கணும், திருமணம் ஆகணும், ரொம்ப கஷ்டத்தை மட்டுமே நான் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு இன்னல்கள் இருக்கு, தோஷங்கள் எல்லாம் நீங்கணும்னு நினைச்சீங்கன்னா பைரவர் வழிபாடு செய்யுங்க. இது மட்டும் இல்லைங்க, கால பைரவர் நீங்க வழிபாடு செய்வதனால சனீஸ்வர பகவானால உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் கூட மறையும். ஏன்னா கால பைரவர் உங்களை பாதுகாப்பார். இவரை சாதாரணமா எடை போடுறாதீங்க. எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கி சகல சௌபாக்கியங்களையுமே உங்களுக்கு கொடுப்பார். இப்போ பர்டிகுலரா ஞாயிற்றுக்கிழமைகளை சிம்ம ராசிக்காரங்க வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம். பைரவர் வழிபாடு. திருமணம் தள்ளி போச்சா, ராகால வேலையில ஞாயிற்றுக்கிழமையில பைரவருக்கு வடைமாலை சாற்றி வழிபாடு செய்ய தடைகள் நீங்கி திருமணம் கைகூடும். இதுவே கடன் வாங்கிட்டோமா, கடன் பிரச்சனையால ரொம்ப தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேன், வட்டியும் அசலும் கட்ட முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க அந்த கால பைரவருக்கு ராகு கால வேலையில முந்திரி பருப்பு மாலை கட்டி புனுகு சாற்றி வெண்பொங்கல் நெய்வேத்தியமா வைத்து வழிபாடு செய்வதனால இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கறது முழுசா உங்களை விட்டு விலகும். ஏதாவது ஒரு வகையில பைரவர் பணவரவை ஏற்படுத்தி உங்களை வந்து கடன் தொல்லையிலிருந்து மீட்டெடுப்பார். குறிப்பா சொல்றேங்க, பைரவருடைய வழிபாடுங்கிறது ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு நாள்ல வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம். அதுல தாங்க ஞாயிற்றுக்கிழமை ராகால வேலையில பைரவர் வழிபாடு செய்யறது சிம்மத்திற்கு சிறப்பான விஷயம். புரிஞ்சுக்கோங்க. நாளைய தினம் தவறாம பைரவர் வழிபாடு செய்யுங்க. சகல சௌபாகியங்களும் பெற்று சந்தோஷமா வாழ்க்கைய வாழலாம். நல்லதே நடக்கட்டுங்க. வாழ்த்துக்கள். சரிங்க, இந்த நாளுக்கான பலனை பார்க்கலாமா? சிம்ம ராசி, தொட்ட காரியங்கள் எல்லாமே துளிர் விட போகுது. உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்க விலகி ஓட போறாங்க. உங்களுடைய பிள்ளைகளால முன்னேற்றம் உண்டு. அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கூட உங்களுக்கு பெருமை சேர்க்கும். பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி உண்டு. பண தேவைகள் பூர்த்தியாகும்.
பொது விவாதங்கள்ல வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி விஐபிகள் மத்தியில உங்களுடைய செல்வாக்கு கூடும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே அரசு தேர்வுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அதுல சில மாற்றங்களே செய்வீங்க. வெளி வட்டாரத்துல தொடர்புகள் அதிகமாகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அமைதி இருக்கும். விஐபிகளுடைய நட்பு கிடைக்கும். வீட்டை வந்து நல்ல அழகு பொருட்களை வாங்கி, குறிப்பா கலை பொருட்களை வாங்கி அலங்காரப்படுத்துவீங்க. திட்டமிடாத செலவுகள் கொஞ்சம் வருங்க. அதையும் வந்துட்டு கையில இருக்கக்கூடிய பண இருப்பை வச்சு சமாளிச்சிருவீங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீங்க. இதை அடுத்து நீண்ட நாள் தெய்வ பிரார்த்தனைகளை குடும்பத்தோட நிறைவேற்றுவீங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட அன்பு தொல்லைங்கிறது குறையும். உறவுக்காரங்கெல்லாம் உங்களை மதிப்பாங்க. வியாபாரத்துல புதிய தொடர்பு கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேல் அதிகாரிங்க உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. பல நாள் கனவுகள் இன்னைக்கு நனவாகுங்க. வியாபாரத்திலே வந்து பாத்தீங்கன்னாக்க எளிய முறையில வியாபாரம் செஞ்சு பெரிய லாபத்தை பார்க்க வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுடைய கல்வி திறனால பெருமை அடைவீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை அடுத்து பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைச்சு அந்த பூர்வீக சொத்து உங்களை வந்து சேரும். அதே மாதிரி நிலம் வாங்கி விற்கக்கூடிய வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பா நடக்கும். சிறிய முதலீட்டுல கூட சிறப்பான லாபத்தை அடையக்கூடிய நேரங்க. குறிப்பா மன ரீதியா மனசுல உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் நீங்குது. குடும்ப விஷயமா வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. தாய் மாமன் வழியில சுப செய்திகள் உங்களை வந்து சேருங்க. உறவுக்காரருடைய வருகையினால குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையுங்க. இருந்தாலும் அந்த பிரச்சனைங்கிறது பெருசா உங்களை பாதிக்காது. அடுத்ததான் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்னதா கவனம் தேவைங்க. அடுத்த அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுடைய வேலையுமே இன்னைக்கு நீங்க சேர்த்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இது தனியார் துறைக்குங்க. அடுத்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறையுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொன்னது யாரை வழிபாடு செய்யணும், காலபைரவர் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு சொன்னேன் இல்லைங்களா? அவருடன் சேர்த்து ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்வதன் காரணமா மனசுக்கு அமைதி உண்டாகும். எந்த விதமான பிரச்சனையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுங்க. மேலும் இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க விடாப்படியா இருந்து நினைச்ச காரியங்களை சாதிச்சுக்க போறீங்க. உடைய வாரிசுகள் கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு சாதகமான பலன் சிம்மத்திற்கு உண்டு. உடன்பிறப்புகள் வழியில ஆதரவு மேம்படும். வெளியூர் பயணம் மூலம் புதிய தொடர்புகளும் புதிய அறிமுகங்களும் கிடைக்கும். அதே மாதிரி மனதளவுல புதுவிதமான தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு மேம்பட போகுது. இது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். லாபத்திற்கு குறைவு இருக்காது. அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல லாபம் உண்டுங்க.
மேலும் இந்த நாளை பொறுத்த உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க இளம் சிகப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இதுல மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்குதுங்க. அதே மாதிரி இன்னைக்கு உங்க செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுடைய முயற்சிகள்ல தடைகளும் விலகுது, நினைச்ச காரியங்கள் கை கூடுதுங்க. அடுத்ததா பூரம் நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையுமே உங்களுடைய நேரடி பார்வை அவசியம். யாரையும் நம்பி உங்களுடைய வேலையை ஒப்படைக்கவே கூடாது. மேலும் தாய் வழி உறவுகளால நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு ஆதரவுகள் மேம்படக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாகக்கூடிய நாளுங்க. எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் மறையுது. ஒரு சிலருக்கு வந்து தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வார்த்தைகள்ல நிதானம் அவசியங்க. மத்தபடி எல்லாமே சிம்ம ராசி சமாளிக்கக்கூடிய வகையில தான் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிறப்பா சொன்னாக்க இன்னைக்கு சிம்ம ராசிகர்கள் எதை செய்தாலும் சரிங்க, அதுல முன்னேற்றம் உண்டு. இன்னும் சிறப்பா இருக்க நான் முன்னாடி சொன்னதாங்க, சூரிய பகவானுடைய வழிபாடு, காலபைரவர் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு, இந்த மூன்று தெய்வங்களையும் வழிபாடு செய்ய நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அம்மா என்னால கோயிலுக்குள்ளெல்லாம் போக முடியாது, இன்னைக்குதான் நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், இன்னைக்கு சண்டே, நான் நான்வெஜ்லாம் சாப்பிடுவேன், உனக்கு தெரியாதான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் ஒண்ணுமே சொல்ல முடியாதுங்க. நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்பிக்கை அவசியம். நமக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னாக்க தெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்களை செஞ்சுதான் ஆகணும். அப்படி முடியாதுன்ற பட்சத்துல அட்லீஸ்ட் காலையில குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுல கூடிய தெய்வங்களுக்காவது பூஜைகளை முடிச்சுட்டு சூரிய பகவானை நினைச்சுக்கிட்டோ, இல்ல ஆஞ்சநேய பெருமானை நினைச்சுக்கிட்டோ, இல்ல கால பைரவரை நினைச்சுக்கிட்டோ வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க நான்வெஜ் சாப்பிட்றதோ இல்ல வெளியில எங்க போறதோ வரதோ என்ன வேணா செஞ்சுட்டு போங்க. ஆனா கட்டாயம் இன்னைக்கு சிம்ம ராசிகள் தெய்வத்துக்கிட்ட கையெடுத்து வணங்கியே ஆகணும். அது மட்டும்தான் உங்களுக்கு பலம் சேர்க்கும், நல்ல பலன்கள் கொடுக்கும். வாழ்த்துக்கள்.